இப்போ தான் டெலிவரி முடிஞ்ச மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே 2 இயர்ஸ் ஆச்சு. செகண்ட் பேபியும் வந்து 8 மந்த் ஆகிப்போச்சு. இப்போ 8 மந்த் ஆகிடுச்சி. நெக்ஸ்ட் இன்னும் 2 மந்த்து தான் இருக்குது டெலிவரிக்கு. என்ன பண்ணுறதுனே தெரில, பயமாக வேறு இருக்குது. அது இல்லாமல் அன்எக்ஸ்பெக்டடாக தான் செகண்ட் பேபியுமே எங்களுக்கு வந்தது. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக எதிர்பார்த்துருந்தோம் அப்படின்னா நாங்கள் ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணியிருக்க மாட்டோம். ட்ரான்ஸ்ஃபருக்கு வேறு அப்ளை பண்ணிட்டோம். அப்புறம் பார்த்தா ப்ரெக்னென்சி ஆகிடுச்சி, செகண்ட் ப்ரெக்னென்சி. ஸோ இந்த மந்த் லாஸ்ட்டே வந்து சொல்கிறேன்னு சொன்னாங்க, ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணது எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்தாலுமே கூட நெக்ஸ்ட் மந்த் லாஸ்ட்டில் தான் போகிற மாதிரி இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் மந்த்தில் டெலிவரி. ஸோ நாங்கள் போய் வீடு பார்ப்போமா இல்லை டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டல் தான் தேடுவோமா அப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஃபஸ்ட்டு பேபி வந்து நாங்கள் இங்கேயே டெலிவரி பார்த்ததில் பிஹெச்சில் தான் பார்த்தோம். சும்மா நார்மல் டெலிவரி தான், நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருந்தது, ரொம்பவும் பிடிச்சிருந்தது, கன்வென்டடாகவும் இருந்தது எல்லாத்துக்குமே. பக்கத்துலேயே வீடு இருக்கவும் தேவையானதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். இங்கே வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து. ஸோ வேறு இடம் போனால் அந்த மாதிரி கிடைக்குமான்றது தெரியல. அப்போ நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை, அதுவாக எதிர்பார்க்காம வந்துருச்சு. ஃபஸ்ட்டு பேபியுமே நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவும் இல்லை. செகண்ட் பேபியுமே அதே மாதிரி தான். ஸோ நாங்கள் எதுவுமே நாங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாமே ஆப்போசிட்டாக தான் நடக்குது. ஸோ கடவுளே என்ன வழி விட்டுருக்காருன்னு தெரியல. இந்த பேபிக்கு எங்கே போய் டெலிவரி பார்ப்போம், எந்த மாதிரி இருப்போம் அப்படின்றதே தெரியல. எனக்கு அதுவே வேற ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.